வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக. ஏழு சபைகள், பிப்ரவரி ஆறு. சூரிய கடவுள். தியாத்தீரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், அக்னி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். வெளிப்படுத்துதல் இரண்டு வசனங்கள் பதினெட்டு பத்தொன்பது. தற்கால துருக்கியில் உள்ள அகிசார் மாவட்டத்திற்கு அடியில் புதைந்துள்ளது பண்டைய நகரமான தியாத்தீரா. அங்கிருந்த அஞ்ஞானிகள் திர்ம்னாஸை வழிபட்டார்கள். திமிர்னாஸ் என்பது கிரேக்க சூரிய கடவுளான அப்போலோவுக்கு லீத்தியர்கள் சூட்டியிருந்த பெயர். கிரேக்க புராணங்களில் எல்லா தெய்வங்களுக்கும் மேலான தெய்வம் ஜியூஸ் என்றும் அவனுடைய மகன் அப்போலோ என்றும் கருதப்பட்டது. வேறு விதமாக சொன்னால் அப்போலோ மகா உன்னத கடவுளின் மகன். தியாத்தீராவுக்குத்தான் கிறிஸ்து தம்மை தேவகுமாரன் என்று அறிமுகப்படுத்துகிறார். அப்போலோ வெறும் ஏமாற்று, ஒரு போலி. ஏதெனில் நீதியின் சூரியன் மல்கியா நான்கு இரண்டு மட்டுமே உண்டு. அது இயேசு கிறிஸ்து. இயேசு அக்னி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உடையவரென விவரிக்கப்பட்டார். அவர் தாம் தம்முடைய வருகையின் பிரசனத்தினாலே நாசம் பண்ணுவார். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு வசனம் எட்டு. இதை தீர்க்க தரிசன ரீதியாக பார்த்தால் தியாத்தீரா சபையானது கிபி ஐநூற்றி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரையிலான கிறிஸ்துவ சபையை சுட்டிக்காட்டுகிறது. வேதாகம தீர்க்க தரிசன மாணவர்கள் இந்த காலகட்டத்தை நன்கு அறிவார்கள். இது சபைக்கு மிகுந்த உபத்திரவம் உண்டான காலமாக இருந்தது. அப்போது மார்க்கம் என்கிற பெயரில் வஞ்சகமும் மோசடியும் அவதூறும் அணிவகுத்து நின்றன. அப்போது ரோமன் கத்தோலிக்க சபை வானத்தின் சேனை பரியந்தம் வளர்ந்து அதன் சேனையாகிய நட்சத்திரங்களில் சிலவற்றை பூமியிலே விழப்பண்ணி அவைகளை மிதித்தது. அது சத்தியத்தை தரையிலே தள்ளிற்று. அது கிரியை செய்து அனுகூலமடைந்தது. தானியேல் எட்டு வசனங்கள் பத்து பனிரெண்டு. இது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாள் தீர்க்க தரிசனம் சுட்டி காட்டுகிற இருண்ட யுகம். தானியேல் ஏழு இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து, வெளிப்படுத்துதல் பதிமூன்று ஐந்து. அப்போது தேவ வார்த்தையின் வெளிச்சம் மக்களிடமிருந்து மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கொடிய உபத்திரவத்தின் மத்தியிலும் கூட அன்பு, ஊழியம், விசுவாசம், பொறுமை ஆகிய கிறிஸ்துவ தரத்தை உயர்த்துவினவர்கள் இருந்தார்கள்.
இருண்ட யுகத்தின் கடைசி வருடங்களில் முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருந்தன. உலகம் முழுவதிலும் உள்ளவர்கள் தங்கள் கண்களால் தேவனுடைய சத்தியங்களை பார்க்கும்படி அவற்றை வெளியரங்கமாக்கினார்கள். உண்மையாயிருக்கிற அனைவருக்கும் கிறிஸ்து கொடுக்கிற வாக்குறுதி இதுதான். அவருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. நாமும் அந்தகாரத்திலிருந்து வெளியேறி அவரது வெளிச்சத்தை பின்பற்ற வேண்டும். மகிமையுள்ள இரட்சகரே, குழப்பமும் உபத்திரவமும் முழு நம்பிக்கையின்மையுமான சமயங்களில் உம்முடைய வெளிச்சத்தை நான் தேடவும் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நீதியின் பாதையில் நடக்கவும் உதவி செய்யும். அதிக ஆராய்ச்சிக்கு சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று, நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு, யோவான் எட்டு பன்னிரெண்டு. ஆமேன்.